என் அன்பார்ந்த பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு மார்க்கத்தை போதிக்கிறார்களோ இல்லையோ, இந்த மதரசாக்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் உங்களை யாரும் ஊட்டுகிறார்களோ இல்லையோ, இங்கே எழுதி வைத்திருப்பதை போல என்னதான் எழுதியிருக்கிறீங்க? Our path our future. So your path is your future. அதை நீ முடிவு பண்ணிட்டு என்ன செய்ய, நீ உன்னை மார்க்கமயப்படுத்திக் கொள், நீ உன்னை மதரசாவிற்குள் ஐக்கியப்படுத்திக் கொள், நீ உன்னை பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்துக் கொள், நீ மார்க்கம் போன்ற இந்த மார்க்க வகுப்புகளில் இன்பத்தோடு ஆர்வத்தோடு கலந்து கொள்ளவா. எப்படி உன்னுடைய பள்ளி படிப்பிலே படிப்பதை, அதிலே பரீட்சை எழுதுவதிலே, அதிலே நீ சித்தி அடைவதில், அதில் தேர்ச்சி அடைவதில் ஒரு பெருமையாக கருதுகிறாயோ, அதை விட சிறப்பாக இந்த வகுப்புகளிலும் மார்க்கம் பேசுபவர்களுடைய கருத்துக்களிலும் நீ வந்து எடுத்துக்கணும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்அத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபி தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு, மறுமை நாளில் அல்லாஹ்வின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த நாளில் ஏழு வகையான மக்களுக்கு அல்லாஹ் நிழல் தருகிறான். அதில் ஒருவன் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி, இளமை காலத்தில் இறை வணக்கத்திலே வளர்ந்த இளைஞன். ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜிதி, யாருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு தொடர்பாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு இளைஞன், ஒரு மனிதன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் என் அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய இளைஞர்கள் நீங்கள் நாளைய தலைவர்கள், இன்றைய பிள்ளைகள் நாளைய தந்தைகள். அதனால இந்த குறிப்பிட்ட இந்த பருவத்தோட உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிரும் நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிற சுகங்கள் மட்டுமே சுகம் என்று நினைத்து விடாதீர்கள். மார்க்கம் தடை செய்யப்பட்ட விதத்திலே, அனாச்சாரமான விதத்திலே, ஹராமான விதத்திலே நீ பெறுகின்ற ஒவ்வொரு சுகமும் உன்னுடைய எதிர்கால சுகத்தை பறித்து விடும் என்பதில் நீ ஜாக்கிரதையாக இரு. போதை பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், முறையற்ற பாலியல் தொடர்புகளாக இருக்கலாம், அல்லது இன்ன பிற தவறான ஹராமான விஷயங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இவைகளின் மூலம் நீங்கள் பெறக்கூடிய இந்த சிற்றின்பம் என்பது நீங்கள் எதிர்காலத்தில் பெறக்கூடிய பேரின்பத்தை அது பெறவிடாமல் தடுத்துவிடும். அதனால் உங்களுக்கு தவறான வழியின் பக்கம் வழிகாட்டக்கூடிய நண்பர்கள் இருந்தால் உடனே அவர்களை நீங்கள் விவாகரத்து செய்து விடுங்கள். விவாகரத்து என்பது கணவன் மனைவியை மட்டும் செய்வதல்ல. உங்களுக்கு தவறான பழக்க வழக்கங்களை போதிக்கிற எவனாக இருந்தாலும் அவனை விட்டு விலகி விடுங்கள். சினிமாவின் பக்கம் ஆர்வம் ஊட்டுகிறானா, விலகி விடுங்கள். தல தளபதி என்று சொல்லி உன்னை வழிகெடுக்கிறானா, அவனை விட்டு விலகி விடுங்கள். அரசியல் கட்சிகளின் பக்கம் உன்னை அழைக்கிறானா, அவனை விட்டு விலகி விடுங்கள். தவறான இடங்களுக்கு வா, ஜாலியாக ஊர் சுற்றலாம் என்று கூப்பிடுகிறானா, அவனை விட்டு விலகி விடுங்கள். உங்கள் தாய் தந்தைக்கு மரியாதை கொடுப்பதை அவன் தடுக்கிறானா, உங்கள் தாய் தந்தையோடு நீங்கள் இணக்கமாக இருப்பதை, நெருக்கமாக இருப்பதை அவன் வந்து மோசமான ஒன்றாக சித்தரிக்கிறானா, அவனை விட்டு விலகி விடுங்கள். சிகரெட் அடிப்பதும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பதும் சினிமா தியேட்டர்களுக்கு போவதும் தான் நவ நாகரிகத்தின் அடையாளம் என்று சொல்லி உன்னை வழிகெடுக்கிறானா, கூச்ச நாச்சம் இல்லாமல் யோசிக்காமல் அவனை விட்டு விலகி விடுங்கள். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள்.
தொழுகையாளிகளாக பார்த்து அவர்களோடு பழகுங்கள். சின்ன சின்ன சங்கடங்கள் வரும், அவர்களோடு பயணிப்பது நமக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு விட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்ன மாதிரி அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யன்துர் அஹதுக்கும் இலா மன் யுகாலில். ஒரு மனிதன் அவனது நண்பனின் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் தான் இருப்பான். அதனால் நீங்கள் யாரோடு சேருகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு அவனும் தொடக்கூடியவனாக இருப்பான். நீ தொழாவிட்டால் ஏன் தொழவில்லை என்று கேட்பானே. அவனும் இது போன்று பள்ளிவாசல்களோடு தொடர்பில் இருப்பான், உன்னையும் தொடர்பு படுத்துவதற்கு முயல்வானே. அப்படிப்பட்டவர்களை நட்பாக நீங்கள் பெறுங்கள், அவர்களோடு நண்பர்களாக இருப்பதை உயர்வாக கருதுங்கள். இன்னும் சொல்ல போனால் சகோதரர்களே, பொதுவான பெற்றோர்கள் நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடியது, உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்கமயப்படுத்தப்பட்ட ஃபேமிலி சர்க்கிளோடு அவர்களுக்கு ஒரு தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். பணக்காரர்களோடு தான் நாங்கள் இருக்க வேண்டும், அவர்களோடு தான் எங்களுடைய வார விடுமுறை நாட்கள் கழிய வேண்டும், அவர்களோடு கழிவதுதான் பெருமை என்று நீங்கள் கருதாமல் உங்களுடைய பிள்ளைக்கு இன்றைக்கு நீங்கள் கொடுக்கிற மார்க்கத்தின் தீனி, இன்றைக்கு நீங்கள் கொடுக்கிற மார்க்கத்தின் உணவு நிச்சயம் அவர்களுக்கு எதிர்காலத்தில் மிக சிறந்த ஒரு சூழலை உருவாக்கும். அதனால் தான் அல்லாஹ் திருமறை Quran இல் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், இறைவா எங்கள் மனைவிமார்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எங்கள் கண்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்கி தருவாயாக என்று அல்லாஹ் நம்மை துவா கேட்க சொல்கிறான். கண்களுக்கு குளிர்ச்சி என்பது வெறுமனே அவர்கள் இந்த உலக கல்வியை படிப்பதிலும் பட்டங்கள் பெறுவதிலும் வெளிநாட்டிற்கு செல்வதிலும் சொத்து சுகங்களை சேர்ப்பதிலும் லகரங்களை லட்சங்களை சம்பளமாக பெறுவதில் மட்டும் இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். கண்களுக்கு குளிர்ச்சி என்பது அவன் ஒழுக்கமாக வளர்வதில், அவன் நல்ல பிள்ளையாக வளர்வதில், மார்க்க பேணுதலோடு வளர்வதில், பெற்றோருக்கு கட்டுப்பட்ட பிள்ளைகளாக வளர்வதில், இந்த சமூகத்திற்கே சேவையாற்றக்கூடிய அளவிற்கு அவனுடைய ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இது போன்ற நல்ல விஷயங்களில் உங்கள் பிள்ளைகளை ஈடுபடுத்துங்கள், ஐக்கியப்படுத்துங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாமிய சமூகத்தின் சின்னஞ்சிறு சிட்டுக்களை பெற்றோர்களுக்கு கண்களின் குளிர்ச்சியாக, சமூகத்தின் தலைவர்களாக, இந்த சமுதாயத்திற்கே வழிநடத்தக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமையாளர்களாக அல்லாஹ் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள்வானாக என்று வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.